அந்த கிரேட்ஸ் இருக்குது. அதை அதாவது கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே ஒரு வகையில் சிம்பிளான மனநோயாளிகள் தான். ஒரு அந்த மாறுகின்ற சூழலுக்கு ஏற்றாத நம்மளை மாற்ற முடியாத மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மன அழுத்தம் வந்துடுது, டிப்ரெஷன் வந்துடுது, ஏதோ பெரிய கடன் வந்துடுது, ஏதோ பெரிய தொகை தேவைப்படுது நாளைக்கு, அப்படி பிரச்சனை வரும்போது டென்ஷன் ஆயிடுது, அப்போ இரிட்டேஷன் வந்துடுது, மைண்டில் எல்லாம் வர்றோம் போகிறோம் திட்டுறோம், ஏன்னா அது காசு காசு எங்கடா கிடைக்கும்னுட்டு மைண்டில் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எவனாவது நிற்பான். அதனால் இப்படி ஒவ்வொரு பிரச்சனை பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும்போது எல்லாருக்கும் ஒரு மன அழுத்தம் வரத்தான் செய்யும். படிக்கிற பிள்ளைகளுக்கு பாடத்தில் சரியாக மார்க் வாங்கலைன்னா அது ஒரு பிரச்சனை. அதை அதை சரி அடுத்தால நம்ம படிச்சுக்கலாம், அடுத்த பரீட்சையை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தைரியம் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் அந்த பிள்ளைகள் அதை பற்றி ரொம்ப சிந்திக்காது. மரமண்டை வாங்கியிருக்கான் பாரு மார்க்கு, வெறும் இருபத்தெட்டு மார்க் வாங்கிட்டு வந்திருக்கான், அடுத்த தடவைலாம் இப்படி வாங்கினா கையெழுத்துலாம் போட மாட்டேன்னு அப்பயும் கையெழுத்து போடுவான். இவன் அதே யோசிச்சுட்டு இருப்பான், என்னடா இது நம்மளை தான் படித்து பார்க்குறோம், இவ்வளோ தானே வருது நமக்கு அப்படின்னு அவன் மண்டையை பிச்சுக்குவான். அதனால் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒன்று ஒன்று. சிலருக்கு அந்த பெரிய இழப்புகளை தாங்க முடியாமல் வர மன அழுத்தம் வந்து மேஜர் டிப்ரெஷன், இல்னஸ், ஆங்ஸைட்டி. அதில் வந்து டென்ஷனும் இருக்கும். சில நேரம் அவங்க பக்கத்தில் உள்ளவங்ககிட்டருந்து அப்படியே ஒதுங்கிடுவாங்க, பேச மாட்டாங்க, சொசைட்டிக்கு வர மாட்டாங்க, அந்த மாதிரி சரியாக சாப்பிட மாட்டாங்க, அப்படிலாம் வந்துடுவாங்க. அப்படி வரும்போது ஹார்மோன் சேஞ்சஸ் வரும் பாடியில், நிறைய ஹார்மோன் சேஞ்சஸ் வரும். அதில் ஆங்ஸைட்டி ரொம்ப டென்ஷனாக இருக்கவங்களுக்கு அட்ரினலின்ங்கிற ஹார்மோன், அதுக்கு இருதயத்துக்கு இருதயத்தை இடைஞ்சல் பண்ணக்கூடிய ஹார்மோன். ஹைப்பர் டென்ஷன், பிபி கூடிரும், தூக்கம் வராது, இருதய துடிப்பு அதிகமாகும். ஒரு ஏற்கனவே இதே நோயாளியாக இருந்தேன்னா நீங்கள் சொன்ன மாதிரி டெத்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது ரேர் கண்டிஷன், ரேராக வரலாம், அதனாலேயும் வரலாம். அதனால் நீங்கள் அது டிப்ரெஷனில் இருக்கிறவங்க ட்ரீட் பண்ணாமல் விட்டிங்கன்னா அந்த ஆங்ஸைட்டி டென்ஷன்லேயே அவனுக்கு அந்த அட்ரினர்ஜிக் ட்ரைவ் இருக்கும், ஹார்ட்டை பாதிக்கக்கூடிய சுரப்பிகள் அதிகமாக வேலை செய்து இதயத்தை பாதிப்பு வரலாம். ஆனால் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் சொசைட்டியில் எடுத்துக்கிட்டால் ஒரு முப்பது சதவீதமான மக்கள் வந்து எப்போதுமே ஒரு மன அழுத்தத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிறதான் சர்வே சொல்லுது. இப்போ எங்கிட்டலாம் பத்து பேஷண்ட் வருதுன்னா மூணு பேரும் மன அழுத்தத்தில் தான் இருப்பான்.
ஜென்ரல் ப்ராக்டிஸில் ஜென்ரலாக உள்ள பாப்புலேஷன்லேருந்து வருது. அதை கண்டுபிடிச்சி சிம்பிளான மருந்து கொடுக்க தெரியணும். அவன் கம்ப்ளைண்ட்டு இங்கே வலிக்குது, அங்கே வலிக்குது, அம்மா சரி இங்கே வலிச்சா பரவாயில்ல, அப்புறம் இங்கேயும் வலிக்குது, முதுகுலையும் வலிக்குது, அங்கேயும் வலிக்குது, சம்மந்தம் இல்லாமல் ஏதோ சொல்கிறான் அப்படின்னா அவனுக்கு மனசில் பிரச்சனைன்னு அர்த்தம். அப்போ அந்த மனசை சரி பண்ணக்கூடிய மருந்துகளையும் நம்ம சேர்த்து தான் கொடுக்கணும். அது சிம்பிளாக அவனுக்கு தூக்கம்லாம் வராமல் அந்த மன அழுத்தத்தை மட்டும் போக்கக்கூடிய சில மருந்துகள் இருக்குது. அதெல்லாம் நான் எடுத்து கையாளணும். உனக்கு ஒன்றுமே கிடையாது போ, நிறையா சொல்லுவாங்க, அந்த டெஸ்ட்டு பண்ணி இந்த டெஸ்ட் பண்ணி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உனக்கு உடம்புல வியாதியே கிடையாது போ அப்படின்னு ஒன்றும் கொடுக்க அடுத்த மாத்திரை கூட எழுத மாட்டேன் போ அப்படிம்பாங்க. அவன் என்னடா வியாதி ஒன்றுமே இல்லைங்கிறாங்க, ஆனால் நமக்கு இங்கே வலிக்காது. சொமேட்டிக் ரெப்ரசன்டேஷன், அவன் என்ன நினைக்கிறானோ அந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷன் மைண்டில் வந்துடும். இப்போ நமக்கு நெஞ்சில் ஹார்ட்டில் எதுவும் ப்ராப்ளம் இருக்குமோ இருக்குமோன்னு நினச்சிக்கிட்டே இருந்தான்னா என்ன பண்ணுவான்? எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் உண்டு, ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னால் நான் முனிசிபாலிட்டிக்கு ஏற்றால கடை வச்சுருக்கும் போது மளிகை கடை தானே வச்சுருந்தேன். இப்போ என்ன பண்ணுவான், துணி வியாபாரி, துணி வியாபாரம் பண்ணணுன்னு நாகர்கோவிலுக்கு கிளம்பி போவான். பேக்கை தூக்கி தோளில் போட்டுட்டு பஸ்ஸில் ஏறி போவான். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தா நேரம் வந்து நிற்பான். என்னென்னா அவனுக்கு வள்ளியூர் பக்கம் போகும்போது மைண்டில் ஒரு செட்டப், நம்ம அங்கே போகிறோம், வள்ளியூர் தாண்டி போகிறோம், அங்கே நமக்கு யாரையும் தெரியாது, நம்ம நாகர்கோயிலில் போய் செத்து போயிட்டோன்னா எப்படி பாடி வீட்டுக்கு வரும் அப்படிங்கிற கவலை. அப்போ இதே பஸ்ஸில் திரும்பி வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அடுத்த நேராக வள்ளியூரில் இறங்கி அங்கேருந்து இங்கே வர்ற பஸ்ஸில் ஏறி இங்கே வந்துடுவான். என்ன வியாபாரத்துக்கு போகலையே அப்படின்னா, டாக்டர் அங்கே போனால் எனக்கு பயமாக இருக்குது, நான் வந்துட்டேன்பா. அது ஃபோபியா, சம்மந்தம் இல்லாமல் ஒரு பலி, அவனுக்கு ஒரு பயம். இப்படி எத்தனையோ விதமான ப்ரெசன்டேஷன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி சிவியர் டிப்ரெஷனில் சூசைடல் டெண்டன்சி ரொம்ப காமன். செத்துட்டானே செத்துட்டானே, யாரும் இல்லையே இப்போ வீட்டில், தொங்கிட்டானே அப்படியே மனசில் வரும். அந்த சூசைடல் டெண்டன்சியை ஹிஸ்ட்ரியை நம்ம கேட்டு அவனை சரி பண்ணலைன்னா எனக்கே ஒரு நாள் தொங்கிடுவான், இல்லை எனக்கு எனக்கே கணத்தில் குதிச்சு கிடப்பான். அப்படி அந்த அன்ட்ரீட்டட் டிப்ரெஷன் அது வந்து டேஞ்சரஸ். அப்போ ஒரு ஒரு நார்மலாக பழகிட்டு இருக்க குழந்தை குழந்தை பையன் பொண்ணு யாருனாலும் அவங்க நம்ம குழந்தை மட்டும் சரியாக பேசுகிறது இல்லை, நம்ம அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு பழகிறது இல்லை, கதவை பூட்டிக்கிட்டு உள்ளே உட்காந்துக்குது, இப்படிலாம் ஒரு சூழல் இருக்குன்னா நம்ம வந்து மன மன மனோ தத்துவ நிபுணர்கிட்ட போய் காட்டணும். நீங்கள் வந்து சைக்காட்ரிஸ்ட்டை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லக்கூடாது, கவுன்சிலர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லணும். உன்ட்ட கொஞ்சம் பேசணுமா, அந்த மாதிரி பேசுனாதான் உன் உன் மனசில் உள்ளதெல்லாம் கண்டுபிடிச்சி உன்னை வைத்தியம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு கன்வின்ஸ் பண்ணி அவங்க ஃப்ரெண்டை வச்சு கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட்டு போகணும். வரமாட்டாங்க, நான் எனக்கு என்ன பைத்தியமாக அந்த டாக்டர் கூப்பிட்டு போகிறேன், நான் கிறுக்கா அப்படிம்பாங்க. அதனால் அதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் நமக்கு கிறுக்கு பிடிச்சாமல் நம்ம நிதானமாக இருந்து அதெல்லாம் டீல் பண்ணி அதுக்குரிய ஸ்பெஷலிஸ்ட்டை போனீங்கன்னா அவங்க இதே மாதிரி கேஸ் தான் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்ககிட்ட எந்த மாதிரி பேச்சு கொடுக்கணும், எந்தெந்த மாதிரி கேள்விகள் கேட்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். கேட்டு அதை சரி பண்ணலாம்.
அதனால் வித்தியாசமான ஒரு பிஹேவியர் இருக்குது குழந்தைக்கு. ஏன்னா பசங்களாக எடுத்துக்கிட்டோன்னா ட்ரக் அப்யூஸ் ரொம்ப காமன் ஆகிடுச்சு. அவன் கண்ட மாத்திரையும் சா சாப்பிடுவான், இல்லைன்னா ஒரு அப்யூஸ் சின்ன ஒரு பொடியை தூக்கி வாய்க்குள்ள வச்சுக்குவான், அவனுக்கு என்னமோ உலகமே மறந்துடும், வேறு மாதிரி ஆகிடுவான். அதனால் அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். வீட்டில் இருக்கவங்க சும்மா பசங்க ஏதோ ஸ்கூலுக்கு போகிறான் காலேஜுக்கு போகிறான்னு நினச்சிக்கிட்டு கூடாது. அவனுடைய பிஹேவியரில் வித்தியாசம் இருந்தால் கண்டுபிடிச்சி அதை நம்ம வந்து சரியான மருத்துவர்கிட்ட போய் கலந்து ஆலோசனை பண்ணி சரி பண்ணணும்.